இறந்த குடும்பங்களுக்கு நிவாரணமும் காயம்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு நிவாரணமும் அளித்துவிட்டு இரவோடு இரவாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும்
இங்கு அனுப்பி வைத்துவிட்டு கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு மருத்துவ குழுக்களையும்
சேலம், திருச்சி, திண்டுக்கல், Namakkal போன்ற கோயம்புத்தூர் மற்றும் மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட 114 டாக்டர்கள், 23 செவிலியர்கள் உட்பட அனைத்து குழுக்களையும் இங்கு அனுப்பி வைத்தார்கள். அதேபோல் தடயவியல் வல்லுநர்கள் பிற மாவட்டங்களிலிருந்து 16 பேரும் நமது மாவட்டத்தில் உள்ள 4 பேரும் இதற்கான பணிகளை செய்து வந்தார்கள். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் சுமார் 220 மற்றும் 115 செவிலியர்கள் உட்பட பல்வேறு மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த பணியாளர்களும் இந்த பணிகளில் ஈடுபட்டு வந்தனர் தீவிர சிகிச்சை அளிக்கிறதுக்கு. அவை போக தனியார் மருத்துவமனைகளிலும் நமது கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் கிட்டத்தட்ட 110 நபர்கள் மருத்துவ சிகிச்சையை பெற்று வந்தனர். இந்த நிலையில் இறந்தவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் 10 லட்சமும் சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு ரூபாய் 1 லட்சமும் அளித்து நிவாரண நிதியாக அறிவிப்பு செய்துள்ளார்கள். மேலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக இங்கு வருகை புரிந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களையும் அவர்களுக்கு உடன் இருப்பவர்களையும் பார்த்து ஆறுதல் அளித்து இறந்தவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தி சென்றார்கள். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நாமளும் இங்கு ஒரு கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டு யாருக்கேனும் ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் அந்த அறையில் தொடர்பு கொள்ள இங்கும் மருத்துவமனையில் கட்டுப்பாட்டு அறைகளும் உருவாக்கப்பட்டன. இவை தவிர நமது 39 நபர்களுக்கும் இறந்து போன ராத்திரியோடு ராத்திரியாக இறந்த 39 நபர்களுக்கும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர்கள் மற்றும் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணையின்படி உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து அவர்களிடம் அனைத்து உறவினர்களிடமும் அவைகள் ஒப்படைக்கப்பட்டன. எனவே மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு அரசின் தீவிர உத்தரவுகள் மற்றும் ஆணைகளின்படியும் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கு வருகை புரிந்து கொடுத்த கட்டளைகளின் பேரிலும் அனைத்து சிகிச்சை பெற்ற நோயாளிகளுக்கும் சிறந்த முறையில் தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு மருத்துவமனையில் எந்தவித குறைபாடும் இல்லாமல் மருந்துகள் மாத்திரைகள் வழங்கி அவர்களுக்கு தீவிர சிகிச்சைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்ற விவரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே நமது தமிழ்நாடு அரசு எடுத்த சிறப்பான இந்த சீரிய முயற்சியினால் பல்வேறு உயிர்கள் காப்பாற்றப்பட்டதும் மற்றும் இங்கு வருகை புரிந்த அனைத்து பயனாளிகள் மற்றும் நோயாளிகளுக்கு அவர்களுக்கு எங்கிருந்து என்ன மருந்து மாத்திரைகள் வேணுமோ அனைத்தும் வழங்கப்பட்டு சிகிச்சை முறைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன என்ற விவரத்தை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் மைக்லாம் கொஞ்சம் சென்டர் பண்ணுங்க.
வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம அப்ரூவல் கொடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம அப்ரூவல் கொடுத்து அந்த பர்மிஷன் நம்ம கொடுத்தோம். காவல்துறையின் எண்ணிக்கை வந்து நீங்கள் வந்து ரொம்ப மிக குறைவாக போட்டுக்கலாம்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது பொதுவாகவே ஒரு நம்ம ஒரு க்ரௌடுன்னு நம்ம அசஸ் பண்ணுறோம்னா அது நாங்கள் ஒரு ஸ்கேல் எடுப்போம். அதாவது ஒரு லூஸ் க்ரௌட்னா அந்த இடத்துல வந்து ஒரு 10 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம். அடுத்து ஒரு ஸ்டாண்டிங் க்ரௌட்னா ஒரு 6லேருந்து 7 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம். ஒரு டென்ஸ் க்ரௌட் அதெல்லாம் ஒரு 4.5 to 5 square ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம். ஸோ இது நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது அதே மாதிரி அந்த க்ரௌடுடைய கேரக்டர் ஒரு low risk, moderate, high risk, இது மாதிரி பல கேட்டகரிஸ் இருக்குது. பொதுவாகவே ஒரு லோ ரிஸ்க் க்ரௌடுன்னா ஒரு policeman for 250 to 300 people, அதான் லோ ரிஸ்க் கொடுக்கக்கூடிய பந்தோபஸ்து. அடுத்ததாக மாடரேட் ஸ்கேல் இருந்ததுன்னா 1 policeman for 100 to 150 people. High ரிஸ்க்னா 1 policeman for 50 people. இங்கே 27ஆம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அங்கே கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து 500 காவல் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் 3 ADSPs, 4 DSPs, 17 inspectors, 58 sub inspectors, மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக அது 500 போல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐஜி சென்ட்ரல் ஜோன் இங்கே தான் கேம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து ஐஜி சென்ட்ரல் ஜோன் வந்து இங்கே வந்து கேம்ப் பண்ணி ஃபுல்லாக மானிட்டர் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க பட்டல கம்ப்ளீட்டாக. அடுத்ததாக இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவங்க நடத்திய மற்ற பகுதிகளில் உள்ள போலீஸ் டிப்ளாய்மெண்ட் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த திருப்பி திருப்பி கேட்கறதுனால சொல்கிறேன். திருச்சி மாநகரத்தில் முதல்ல நடக்கும் பொழுது அங்கே கொடுத்திருந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்த காவலர்கள் எண்ணிக்கை வந்து 650. காரணம், ஒரு மாநகரம் பிளஸ் ஏர்போர்ட் கவர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தது. அதனால அங்கே போடுறது வந்து 650. அடுத்ததாக அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் கொடுத்த காவலர்களுடைய எண்ணிக்கை 287. பெரம்பலூர் மாவட்டத்தில் 480, நாகப்பட்டினம் மாவட்டம் 410, Thiruvarur 413, Namakkal 279, Karur 500. Namakkal கூட இதே மாதிரி நேற்று ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி சுமார் 34 பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க. அதில் still about 4 people are still observation இருக்கிறாங்க. ஸோ இது வந்து காவல்துறை நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு உங்களுடைய கேள்விகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சில பாயிண்ட்ஸு. அடுத்ததாக இந்த ஆம்புலன்ஸ் எங்கிருந்து வந்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன் ஆஃப் the conditions கொடுக்கும் பொழுது வந்து போதிய ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செல்லும் கண்டிஷனில் கொடுத்துருந்தாங்க. அதற்கு ஏற்றாற்போல் அவங்களே வந்து நம்ம அந்த போலீஸ் குவார்டர்ஸ் பக்கத்தில் 2 ஆம்புலன்ஸ் அவங்களே பார்க் பண்ணி அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த நிகழ்வுகள் நடந்து தெரிய வந்ததுக்கு அப்புறம் முதல்மாக காவல்துறையினர் அங்கிருந்து மைக்கில் கூப்பிட்டு சொல்றாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, இங்கே ஏதோ இன்சிடென்ட் நடந்துருச்சு, ஸ்டாம்பேட் மாதிரி தெரியுது, அதனால கொஞ்சம் உடனே ஆம்புலன்ஸ் வர சொன்னோம். அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி அங்கே அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்து நிறைய ஒரு nearly about 10 ambulance started moving there. இதை சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து. அடுத்ததாக ஸ்டோன் பெல்ட்டிங் இருந்துன்னு சொன்னாங்க. எங்களுடைய தகவல் படி இது வரைக்கும் நாங்கள் விசாரிச்சு பார்த்தபடி அப்படி கல் எறிஞ்சாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி எந்த ஒரு செய்தி எங்கள்கிட்ட கிடையாது ஆக்சுவலாக. ஸோ இப்போ இவ்வளவு இருந்ததுக்கப்புறம் இப்போ செக்யூரிட்டி ஏதாவது லேப்ஸ் இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம். இப்போ தலைவர் வந்து அங்கே தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து தவுட்டுப்பாளையத்திலிருந்து நம்ம கரூரில் அந்த ஜங்ஷன், அந்த ரவுண்டான ஜங்ஷன் வர்ற வரைக்கும் it took 2 hours. இது வந்து யூஸ்வலாக நம்ம ஒரு 30 மினிட்ஸ்ல கவர் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸு, பட் 2 hours ஆச்சுது. ஏற்கனவே Namakkal அவங்க பண்ண வேண்டிய அந்த பிரச்சாரமும் லேட்டாக ஆரம்பிச்சு அது 4 hours ஆச்சுது. 12 o'clockலேருந்து 4 o'clock ஆச்சுது. அங்கே அதனால காத்திருந்த மக்கள் எல்லாருக்குமே ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி அதனால அவங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை Namakkal லே நடந்தது. சப்சிக்வெண்டாக அவங்க திருப்பி அங்கேருந்து கிளம்பி வரும்போது 4:15 போல் அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. Namakkal ல இருந்து கிளம்பி அந்த தவுட்டுப்பாளையத்துலேருந்து கிளம்பும் பொழுது நம்மளுக்கு அந்த ரவுண்டான பக்கத்தில் வரும்போது அந்த ஜங்ஷன், அந்த ஃபிளைஓவர் ஜங்ஷனில் வரும்போது ஆல்மோஸ்ட் 6 o'clock time ஆயிடுச்சு. ஸோ 6 o'clock வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் அந்த கட்சியின் தலைவர் அவர்கள் வந்து சைடில் இருக்கும்போது சர்வீஸ் ரோட்லேருந்து இப்போ மக்களை பார்த்து கையசிட்டு வந்தவர் உள்ள திருப்பி வண்டிக்குள்ளே போனதுக்கப்புறம் மக்களை பார்க்கக்கூடிய ஆர்வம் அதிகமாகுது. ஆகும்போது இந்த பின்னாடி வந்த க்ரௌட் எல்லாமே வண்டி கூட சேர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த வண்டி போகிற ஒரு டிஸ்டன்ஸ் டைமே வந்து ஆல்மோஸ்ட் 1 hour ஆயிடுச்சு. அங்கே 6 o'clockல அங்கே ஆரம்பிச்ச வண்டி வந்து அங்கே மூவ் பண்ணி அந்த முனியப்பன் கோயில் தாண்டி அந்த பேசக்கூடிய இடத்துக்கு வரக்கூடியதுக்கு சுமார் நியர்லி அபவுட் 1 hour ஆயிடுச்சு. அப்போ அங்கே போகும் பொழுது தலைவரை பார்க்க வேண்டிய ஒரு ஆர்வத்தில் இருந்து க்ரௌட் நேச்சுரலாக ரெண்டு சைட்லேயும் இருந்து மூவ் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக விசாரிச்சு இன்வெஸ்டிகேஷன் என்ன நடந்ததோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இதான் நான் காவல்துறை சொல்லக்கூடிய விரும்புகிறேன்.
லீடர் ஆஃப் அப்போசிஷன் வந்து லாஸ்ட் வீக் முன்னாடி வந்திருந்தாங்க.
எக்ஸாக்ட்லி, அதான் ஒரு நல்ல பாயிண்ட். இப்போ லீடர் ஆஃப் அப்போசிஷன் வரும்போது நாங்கள் கொடுத்த ஸ்ட்ரென்த் வந்து 137, 137.
Orderly crowd, well regulated, control, ஒரு பிரச்சனை இல்லாமல் போச்சுது, ஸ்மூத்தாக டிஸ்போஸ் ஆனாங்க. இப்போ நேற்று எங்களுக்கு வந்து இந்த ஆம்புலன்ஸில் வந்து காயப்பட்டவங்களை வெளியே எடுத்து வரும்போது கூட கொண்டு வர முடியல, கூட்டு வர முடியல. அதே மாதிரி அவங்க கட்சி தலைவரை வந்து நம்ம அந்த அந்த இடத்த விட்டு நம்ம வெளியே கூட்டு போகிறதுக்கும் எங்களால் ஒழுங்காக அந்த க்ரௌடை வந்து புஷ் பண்ணி கொண்டு போக முடியல. ஸோ எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பாக இருந்தாலும் சரி, அதில் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய ஒத்துழைப்பும் காவல்துறைக்கு தேவை. ஏன்னா இது நீங்கள் எவ்வளோதான் ஸ்ட்ரென்த் போட்டாலும் சரி, நீங்கள் 500 இல்லை 1000 போட்டாலும் சரி, 2000 போட்டாலும் சரி, இவ்வளோ ஒரு 10,000 15,000 20,000 இருக்கக்கூடிய க்ரௌட் வந்து போலீஸை ரெசிஸ்ட் பண்ணும் பொழுது என்ன பண்ண முடியும்? இப்படி ஒரு சூழ்நிலைகள் வரும் கண்டிப்பாக. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் அவங்களை கையை வச்சு பேசி, சமாதானம் பேசி, கொஞ்சம் லைட்டாக புஷ் பண்ணி புஷ் தான் கொண்டு வர முடியும். இப்போ டிஎஸ்பி வந்து கரூர் டவுன் டிஎஸ்பி வந்து நம்ம மேம்பாலத்திலிருந்து அந்த பேசுகிற இடத்துக்கு வந்து அவர் தான் வந்து அந்த டீமோட பேசி பேசி கூட்டு கூட்டு வந்திருக்கிறாரு. ஒரு அட்லீஸ்ட் 50 மீட்டர்ஸ் பிஃபோர் the அந்த ஸ்பீக்கிங் பாயிண்ட்ல வச்சு பேசி சொல்லியிருக்கிறாரு, சரிங்க நிறுத்திக்கலாம், வேண்டாம், கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, இங்க வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு. அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறுத்துருக்காங்க, இல்லை இல்லை நாங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும், இங்க இருந்து எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது, இங்க இருந்து எங்களுக்கு வந்து சரியா மைக் கேட்காது, சரியா கேட்காது. ஸோ அதனால தான் அங்கிருந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த வண்டியை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி க்ரௌடை கொஞ்சம் ரெண்டு ரெண்டு சைடு மூவ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிடம் வந்து தலைவரை யாராலும் பார்க்க முடியல. அந்த சமயத்துல இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடுல இந்த க்ரௌட் வந்து they become restless, anxiety. So அதை பார்க்கறதுக்காக இல்லை நார்மலி இந்த வர க்ரௌடே வந்து தலைவரை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்துல வர்றாங்க. வர்றவங்க வந்து ரெண்டு புறமும் வந்து பார்க்க முடியாம போகும்போது ஒரு சர்ஜ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் நடந்தது நம்ம இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் என்ன நடந்தது, ப்ளஸ் நிறைய நம்ம பப்ளிக்கிட்ட விசாரிச்சோம். அதில் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சார் நாங்கள் 12 மணி 11 மணிக்கெல்லாம் வந்துட்டோம், காலையில் கூட சாப்பிடாம வந்தவங்களாம் இருக்கிறாங்க, மத்தியானம் சாப்பிடாம நின்றுருக்காங்க, அங்கேயே உட்காந்து அங்கேயே மூவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாடு வசதிகளோ இல்லை தண்ணி வசதிகளோ இல்லாமல் ஃபுல்லாக அங்கே பேஷண்ட்டை வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோதான் வெயிட் பண்ணும் பொழுது ஒரு தலைவருடைய வருகை வந்து டிலே தாமதமாகும் பொழுது நிச்சயமாக அந்த க்ரௌட் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன்ல எப்படி நடந்தது என்ன நடந்தது நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தா தான் தெரியும். ப்ளஸ் எவிடன்ஸ், இந்த விட்னஸஸ் அங்கே இருந்தவங்க கலந்துக்கிட்டவங்க அவரோட விசாரிச்சா தான் நம்மளுக்கு என்னன்னு தெரிய வரும்.
சார், கல்லெறியலன்னு சொல்றீங்க சார். சார், கல்லெறியலன்னு சொல்லிருக்கீங்க, ஆனா செருப்புலாம் வீசப்பட்டிருக்கு. கல்லெறியலன்னு சொல்லிருக்கீங்க, ஆனா தவெக தலைவர் மீது செருப்புலாம் வீசப்பட்டிருக்கு.
அது ஒன்று இல்லை சரி, இது நான் அதிகமாக பதில் சொல்ல நான் விரும்பலை. நான் இது வரைக்கும் விசாரித்த தகவல் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நான் இப்போ கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதுனால முழு விவரங்கள் முழு உண்மைகள் அவங்க ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு கவர்மெண்ட் ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து சொல்றது சரியா இருக்காது. ஏன்னா வந்து இப்போ காவல்துறையை நீங்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து நாங்கள் சொல்றது சரியா இருக்காது. என்ன ஒன்று தவறான பொய்யான செய்திகள், ஃபால்ஸ் நியூஸ், ப்ரொபகாண்டா, இது வந்து சமுதாயத்தில் ஸ்டேட்டுக்குள்ள ஒரு தவறான ஒரு ஒரு எண்ணங்களை இது உருவாக்கும். அதை நம்ம அவாய்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லாக இப்போ இந்த இன்சிடென்ட்டை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவங்களும் சரி, கமிஷன் என்கொயரி பண்ணுறவங்களும் சரி, எவ்வளோ அமைதியாக கண்டக்ட் பண்ணி அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் பண்ணி உண்மை சொல்றது சரியா இருக்கும்.
சார், 500 காவலர்கள் பாதுகாப்பு போட்டதா சொல்றீங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து காவலர்கள் கொண்டு வரப்பட்டாங்க?
அரியலூர், புதுக்கோட்டை பிளஸ் இங்க கரூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆனா அங்க இருக்க பொதுமக்கள் வந்து அந்த மாதிரி காவலர்களே இல்ல அப்படின்னு அவங்களே தான் சொல்றாங்க.
இல்ல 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 இல்ல, இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாங்க. ஐஜி இருந்தாருங்க, ஐஜி இருந்தாரு, ஐஜி இருந்தாரு.
சார், தோ வந்து 10,000 பேர் தான், தோ 10,000 பேர் தான் அவங்க எழுதி கொடுத்திருந்தாலும் நம்ம வந்து இன்டெலிஜென்ஸ் மூலியமா முன்னாடியே கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட கிரௌடு வரும் நம்ம எதிர்பார்க்கலையா?
அதை சொல்றேன்ல, அதாவது ஒரு சரி, நான் கேட்கறேன், அதை நான் கேட்கறேன்.
பர்மிஷன் டினை கூட பண்ணிருக்கலாம்.
நீங்க 20,000 க்ரௌட் வந்தா கூட ஒரு policeman is equal to 40 people. நாங்க எவ்வளவு போட்டிருந்தோம்? எவ்வளவு போட்டிருந்தோம்? ஒரு போலீஸ்மேன் ஈக்குவல் 20 பீப்புள் போட்டிருந்தோம்.
சார், எஃப்ஐஆர் வந்து யார் மேல பதியப்பட்டிருக்கு சார்? அதோட விவரங்கள் என்னென்ன பிரிவு?
சி, அதாவது வந்து இப்போ வந்து அந்த விசாரணையில் வந்து இப்போதைக்கு வந்து அந்த ஆர்கனைசர்ஸ், அந்த பர்மிஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தவங்க, அவங்கள வச்சு போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது. ஃபுல் டீட்டெயில் கிடைச்சுன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. Let us close this because இல்ல இல்ல, ஏன்னா இதுக்குன்னா இந்த கமிஷன் இருக்கிறதுனால இது நம்ம திருப்பி பேச அர்த்தம் இருக்காங்க.
தவெக தலைவர் மீது வழக்கு, தவெக தலைவர்
இல்ல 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 இல்ல, ஓகே, ரைட், ஓகே.
சார், ஈபியில் சொல்ல சொல்லுங்க.
அது இபியில் பேசிக்கிட்டோம், அவங்க இபியில் பேசிக்கிட்டோம்.
தவெக தலைவர் மீது வழக்கு பதிவு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வழக்கு பதிவு அரசு
இல்ல, அது நான் இப்போ சொல்ல முடியாது. அவங்க இபியில் சொல்ல கிளாரிட்டி பண்ணி சொல்லுவாங்க.
ஈபியில் கொஞ்சம் சொல்கிறாங்க, கேட்டுங்க. மைக்கை கொஞ்சம் வாங்கி சார், மைக் எடுங்க.
பேரு என்ன பொறுப்புன்னு சொல்லிட்டு.
தலைமை பொறியாளர், தமிழ்நாடு மின்சார வாரியம், கரூர் மாவட்டம். சார், தலைமை பொறியாளர், கரூர் மின்பகிர்மான மண்டலம், சே. ராஜலட்சுமி. தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் சந்திப்பு நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது. மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசலில் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. முன்னதாக தவெகவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு 27/9/25 அன்று கரூர் ஈரோடு ரோடு வேலுச்சாமிபுரத்தில் காலையில் 12 மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும், வேலுச்சாமிபுரம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் 26/9/25 என்று பெறப்பட்டது. அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டு விட்டது.
பக்கத்துலயே டிரான்ஸ்ஃபார்மர்லாம் இருக்கு. இப்ப அந்த மின் வாரியத்துல ஆஃப் பண்றதுக்கு மறுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல மின் வாரியம் அங்க தொண்டர்கள் ஏறணும், மரத்துல ஏறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் ஏறதுக்கு ஆபத்து இருக்கு. அதையும் மீறி ஏன் அந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்தீங்க? இல்லைன்னா வேற இடத்துல கொடுத்துருக்கலாம், இல்ல பர்மிஷனே கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். இதுக்கு அரசும் ஒரு அரசு நிர்வாகமும் ஒரு பொறுப்பு தானே.
எல்லா இடங்கள்லையும் பொதுவாக அப்ரூவ்ட் பிளேசஸ் டு எல்லா collectors plus political parties representative வச்சு ஒரு மீட்டிங் போட்டு ப்ரொசீடிங் ட்ரா பண்ணி தான் அப்ரூவ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இது வந்து காவல்துறை மட்டும் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு கிடையாது. மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய தலைமையில் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை வர வச்சு அவங்கள்ட்ட பேசி அவங்க மாவட்டத்தில் அவங்க ஒவ்வொரு ஊர்களில் எங்கெல்லாம் பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணலாம் அதை வச்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் அந்த இடமும் ஒன்று. இது 2022லேருந்து 2022 2022லேருந்து அந்த பிளேஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
குறிப்பா ரூலிங் பார்ட்டிக்கும் ஒரு மாதிரி ஒரு அனுமதியும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு மாதிரியான அனுமதியும் கொடுக்கறதா காவல்துறை மேல அரசியல் கட்சியினரே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பொதுவாக எல்லா பெர்மிஷனும் நாங்கள் கொடுக்குறோம். எல்லா கட்சிகளுக்கும் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குதோ இல்லை பாத யாத்திரையோ இல்லை வேறு எதுனாலும் சரி கண்டிப்பாக நாங்கள் பெர்மிஷன் கொடுக்குறோம். கண்டிஷன்ஸ் போடும் பொழுது ஒரு சிலருக்கு அது வந்து விரும்பமாக இருக்கலாம்.
மேம், இப்ப நாங்க பவர் கட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கோமா? இப்ப பவர் கட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கோமா? அவங்க கேட்டு நீங்க அதுக்கு பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
பட் ஆனா நிறைய பாசிபிலிட்டிஸ்லாம் நிறைய மரங்கள்ல ஏறுறாங்க, கம்பங்கள்ல ஏறக்கூடிய சம்பவங்கள்லாம் நிறைய இடத்துல பாக்குறோம்.
அது பாதுகாப்புக்காக நம்ம ஆஃப் பண்ணோம். ஆஃப் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துட்டோம்
அப்ப அவர் பேசுறப்ப கரண்ட் இருந்துச்சா இல்லையா?
சார்.
இருந்தது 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 இருந்தது.
இப்ப அது அவர் வரதுக்கு முன்னால நடந்தது, அவர் வரும்போது இல்ல. அவர் வரதுக்கு முன்னால அவங்க அந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணாங்க. மரத்து மேல ஏறினாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறினாங்க. மரத்து மேல ஏறினா மரத்தோட வெயிட் தாங்க, லைன்ல விழுந்துருவாங்க, அது ரொம்ப சீரியஸான சூழ்நிலை போயிருங்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு போலீஸ் காவல்துறையோட அனுமதியை வாங்கி உதவியை வாங்கி அவங்களை இறக்கி விட்டுட்டு திருப்பி சப்ளை போட்டோம்.
தொடர்ந்து அவங்க மரத்து மேலே தானே மேடம் இருந்தாங்க. நீங்க சொல்ற கருத்து முரணா இருக்கு. அவங்க தொடர்ந்து மீட்டிங் முடியிற வரைக்கும் மரத்து மேலே இருந்ததுக்கான ஆவணங்கள் இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு. ஆனா நீங்க இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மின்சாரம் கொடுத்தீங்கன்னு
லைனை விட்டு நகண்டு
சரி,
சொல்றது
வந்துட்டாங்கன்னா கொடுத்துட்டோம் சார்.
எப்படியோ இல்லை இல்லை
ஒரு முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
லைன்ல அவங்க எல்லா இடத்துலயும் தான் சார் ஏறினாங்க.
இல்லை இந்த பாயிண்ட் எல்லாமே கண்டிப்பாக கமிஷன்லையும் கேட்பாங்க.
ம்.
Let them answer that. Okay, ரைட்டா?
சார், நீங்க சொல்ற கருத்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
ரைட், ஓகே, thank you. வாங்க வாங்க.
எமர்ஜென்சி எக்ஸிட்லாம் இருக்கு.
Madam madam.